அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அஷ்மா நிஷ்மத் ஃப்ரம் GIO Thirumangalam. இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்க டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்வம். ஆர்வமால் மட்டும்தான் ஒரு செயலை நம்ம செய்ய தொடங்குறோம். அதே மாதிரி அந்த செயலை நம்ம தொடர்ந்து செய்யும்போது அது நம்மளுக்கு வெற்றியை கொடுக்குது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹுக்கு பிடித்தமான செயல்கள் சிறியதாயினும் அதை தொடர்ந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் நம்மக்கிட்ட பெரிய பெரிய விஷயத்தை தான் எதிர்பார்க்குறான் அப்படின்னு கிடையாது. அவன் விரும்புகிற சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு தான் அல்லாஹ் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். எக்ஸாம்பிளுக்கு டெய்லி ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுறது, அதிகமாக சதக்கா செய்கிறது, இதெல்லாம் கூட அல்லாஹ் விரும்புகிறான். என்னதான் இதெல்லாம் நான் சொல்லும்போது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது அது நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குது. இப்போ நீங்கள் ஸ்கூல் படிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி உங்களோட ஸ்டடீஸில் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட மார்க்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களோட கோலை சக்ஸஸ் பண்ண வைக்கும். அதனால் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த செய்ய தொடங்கியிருக்கேன், அதை நான் தொடர்ந்து செய்யும்போது அல்லாஹ்வோட திருப்தியை என்னால் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கோங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நானும் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவோம். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை நிலையாக்குவோம்.
كنت تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.